நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22/02/2025 நம்ம வந்து ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி யாருடைய குழுக்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், karunya-வோட குழுக்கள் தான் இருக்குது. karunya வந்து நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி நேற்றைய பொறுத்த வரைக்கும் நம்ம ஏ போர்டு வந்து நமக்கு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். பட் 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி இன்றைக்கும் ஏதாவது ஒரு நம்பர் 2 நம்பர் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் இருக்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் பர்டிகுலராக நம்ம நேற்று கொடுத்த மாதிரியே ஒரு சில நம்பர்கள் எந்த இடத்துல வந்து மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகுது வருதுன்னா நீங்கள் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் என்ன வரப்போகுதுன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். என்ன எதிர்பார்க்குறோம், நம்ம பி போர்டில் என்ன எதிர்பார்க்குறோம், சி போர்டில் என்ன எதிர்பார்க்குறோம், இது ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன வரப்போகுதுன்றதையும் நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். சரிங்க. அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜனவரி மாதத்துலேருந்து கொடுத்தது. ஜனவரி மாதம் ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு 521 karunya-வில், 793, 474, 254, அதே மாதிரி 245, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 484, அதே மாதிரி 997. இதில் வந்து போன வாரம் அடிக்க அந்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா 545 அடித்தாங்க. அதே நம்பர் திரும்ப ரிட்டன் அடித்தாங்க. அதே மாதிரி போன வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 488 அடித்தாங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 900 இது அப்படியே பவர் முடிச்சு அப்படியே அடிச்சிட்டாங்க. சரிங்களா. அதே மாதிரி இந்த வாரத்தில் நமக்கு ஏதாவது வேறு மாதிரி அடிக்கிற karunya-வில் அடிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, 128, 610, அதே மாதிரி 694. சரிங்களா. அடுத்து வந்து நமக்கு இன்றைக்கி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 997. ஆல்மோஸ்ட் நமக்கு இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுவதற்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர்கள் கிடைக்கிது. வந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க. எனக்கும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் பெனிஃபிட் அமையறக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 694ங்கிற அந்த ட்ரா நம்பர் வந்துருச்சு இல்லையா. அதே மாதிரி 610 இதில் ஒரு 6 நம்பர் மேக்ஸிமம் மேட்ச் ஆகுது. பார்க்கலாம். எனக்கு வந்து 6 நம்பர் கிடைக்கல, பட் இருந்தாலும் எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப டவுட்டில் இருக்குது. அது என்னன்றது தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் most of the time ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா. ட்ரை பண்ணி பாருங்கள். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 10, பி போர்டில் 0 இன்றைக்கி வந்துருச்சு. 1ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரே 2 நாளாக 3 நாளாக தான் இருந்துச்சு, 8 நாளாக இருந்துச்சு, 8 நாளாக இருந்தது வந்துருச்சு. அதே மாதிரி சின்ன சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 46 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 2ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 2ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 8, பி போர்டில் 35 நாளாக இருக்குது, சி போர்டில் ஒரு 8 நாளாக இருக்குது. சரிங்களா. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த 2ஆம் நம்பரும் நாளைக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 7, பி போர்டில் வந்து 1, சி போர்டில் 39 நாளாக பெண்டிங்கு. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி வருதுன்னு. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20, சி போர்டில் 12. ஆல்மோஸ்ட் 3 நம்பருமே பெண்டிங் நம்பருக்கு பக்கமாக வந்தாச்சு. சரிங்களா. 3 போர்டு பெண்டிங் ஒரே ஒரு நாள் இருந்துச்சுன்னா 3 போர்டு பெண்டிங்னு கணக்கு வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நம்பர்களை எடுத்துருவாங்க டக்குன்னு. அது மாதிரி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது எடுக்கிறதுக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது தான் என்னோட கணக்கு. உங்களுக்கு எதாவது மேட்ச் ஆச்சு வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நாளைக்கும் 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது 9, 20 12 12 தான் இன்னையோட சேர்த்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போல் 22, பி போல் 2, சி போல் 2. அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் இன்றைக்கி வந்துருந்துச்சு, உங்களுக்கு தெரியும். ஆறாம் நம்பர் தான் விளாண்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நாலு நாளாக பெண்டிங்கில் பி போர்டில் இருக்குது, 6 நாளாக பெண்டிங்கில் சி போர்டில் இருக்குது. அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 6, சி போர்டில் 6 தான். அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 7, சி போர்டில் 7. ஏன்னா உங்களுக்கு அன்றைக்கி வந்துருந்துச்சு 88 வந்துருந்துல அது மாதிரி. அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பரை இப்போ ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 6, சி போர்டில் வந்து 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் 0 எடுத்திங்கன்னா 0 நமக்கு ஏ போர்டில் 16, பி போர்டில் 11, சி போர்டில் 0. ஆல்மோஸ்ட் நமக்கு இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இந்த பெண்டிங் நம்பர்லாம் மேட்ச் பண்ணி தான் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் அழகாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேற்று கொடுத்த நம்பரை மாற்றி கொடுத்துருக்கோம்னா இல்லை, அதே சேம் மெத்தடு அதே தான் ஒன்று மாற்றி மாற்றி கொடுக்கல ஒரே மாதிரி. ஏன்னா இந்த மாதம் அதிகமாக ஆடப்பட்ட நம்பர் என்னங்கன்னா 6 7 8 தான் அதிகமாக ஆடிருக்காங்க. நல்லா கவனமாக பார்த்தா தெரியும், நிறைய இடத்துல 6 7 8 6 7 8 6 7 8 தான் அதிகபட்சமாக ஆடப்பட்ட நம்பராக இருக்குது. அந்த நம்பரையும் நம்ம மேட்ச் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க, இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படிலாம் வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி இந்த ட்ரா நம்பர் வந்து 128ன்னு ஒரு நம்பர் இருக்குது. அதே மாதிரி 610, 694, 997 போன வாரம் மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம். அதே மாதிரி பவர் போர்டுன்னு எடுத்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் இருக்குது. அதே மாதிரி 9 நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 3ஆம் நம்பர் இருக்குது, 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பர் இருக்குது, 7 நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் இருக்குது, 0க்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். பவர் போர்டில் நமக்கு 432, 324, 432, 423, 524, 254, 352, 342, 235, 553, 245. சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது ரொம்ப இதில் கொடுத்துருக்க நம்பர் எல்லாமே பக்காவான நம்பராக இருக்குது. கண்டிப்பாக நமக்கு இந்த பேஸில் தான் ஆடணும், வேறு வழியே கிடையாதுங்கிற மாதிரி தான் நான் சொல்கிறேன். நான் திரும்ப திரும்ப ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னா இதுக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் அதிகமான நம்பர்கள் மேட்ச் ஆகிருக்கு இன்றைக்கி. அதனால் சொல்கிறேன், கொஞ்சம் வித்தியாசமான நம்பர்களும் பெனிஃபிட்டாக மேட்ச் ஆகிருக்கு, அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 23, சாரி 43, 32, 24, 42, 54, 52, 23, 34, 35, 45, 42, 35, 35, 25, 53, 52 இது மாதிரி தான் இருக்குது. இதில் பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டால் அதிகமான பெண்டிங் நம்பர் எதில் இருக்குது அப்படின்னா 4ஆம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. அதே மாதிரி 9ஆம் நம்பரில் ஒரு போர்டு சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் கிட்டத்தட்ட 35 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இதில் வந்து பெண்டிங் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா வரிசையாக இருக்குது பாருங்கள். 1ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர், 2ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர், 3ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர், 4ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர், 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர். இது அப்படியே தான் இருக்க தவிர எடுக்கிறதே இல்லை. தான் உண்மையான மேட்ரு. நீங்கள் மாற்றி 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 வேறு வேறு நம்பர் எடுக்கிறாங்களே தவிர குறிப்பிட்ட அந்த சி போர்டில் இருக்கிற 1ஆம் நம்பர், பி போர்டில் இருக்கிற 2ஆம் நம்பர், அதே மாதிரி 3ஆம் நம்பர் வந்து சி போர்டில் இருக்க 3ஆம் நம்பர் எடுக்கிறதே கிடையாது. அதே சேம் கோப்பில் தான் இப்போ அடுத்தது 4ஆம் நம்பர் கொண்டு வந்துட்டாங்க. 4 நம்பர் பி போர்டு கொண்டு வந்துட்டாங்க. பி போர்டில் அப்படியே நிற்கிது. சரிங்களா? அது எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி அடுத்து 5ஆம் நம்பரையும் கொண்டு வந்துட்டாங்க. இந்த வரிசையாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த நம்பருக்குள்ளே தான் மேட்ச் ஆகி இருக்கும். அந்த நம்பரும் நமக்கு எடுக்காமல் அங்கேயே சுற்றிக்கிட்டு நிற்கிது. சரிங்களா? அதே மாதிரி இப்போ அடுத்த கோப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ஆம் நம்பர் வந்து ஒரு 16 நாளாக சி போர்டில் மாட்டிக்கிச்சு. அதே மாதிரி 9 0 வந்து ஏ போர்டில் ஒரு 16 நாளாக மாட்டிக்கிச்சு. இது மாதிரி தான் இருக்குது. இதை பார்த்து தான் சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா தான் மேட்ச் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு வந்த நம்பர் என்ன வந்துருச்சு அப்படின்னா நமக்கு 610. இதுதான் நமக்கு செம்மையாக வந்த நம்பரு. இந்த 610 நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எனக்கு வந்து 4ஆம் நம்பர். ஏன் 4 நம்பர் கொடுக்குறோன்னா 6க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 4 நம்பர், 0வுக்கு 4 நம்பர். எப்படி பார்த்தாலும் 4 நம்பரு ஆட்டத்தில் வரணும். ஏன்னா அது கொஞ்சம் பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. அது போக ப்ளஸ்ஸு மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது நான் அது மாதிரி எதுவும் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். ஏன்னா 6ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பருங்கிறது எப்பயுமே கொஞ்சம் எவர்கிரீனாக வந்து விழுகும். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர். சரிங்களா? 6க்கு 4. அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 4 நம்பர் வரும், 0வுக்கும் 4 நம்பர் வரும். ஆல்மோஸ்ட் பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பரில் யாராவது போட்டுக்கிட்டு இருந்தால் 4ஆம் நம்பர் கட்டி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி 6க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். ஆமாங்க, மேட்ச் ஆகும். 1ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர். இப்போ இந்த காலகட்டங்களில் 1க்கு 2 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 0க்கு 2. இது எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இது மேட்ச் ஆகுற மாதிரி தான் இருக்குது. அதாவது 6க்கு 2, 1க்கு 2, 0க்கு 2. அதே மாதிரி 6க்கு 4, 0க்கு 4, 1க்கு 4. இதே மெத்தடை தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நம்ம இன்னும் என்ன எதிர்பார்க்குறோன்னா உங்களுக்கு 3ஆம் நம்பர். 3ஆம் இப்போ இந்த ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பர் தான். இங்கே 4ஆம் நம்பரும் சரி, 2ஆம் நம்பரும் சரி. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 8 நாளாக இருக்குது. 8 நாள் 4 2 நாள் போச்சுன்னா இதுவும் 3 போர்டு பெண்டிங் ஆயிரும். அடுத்து வந்து நான் உங்களுக்கு 4ஆம் நம்பர், 4 நம்பரு நமக்கு நாளைக்கு ஒரு நாள் போனாலே 3 போர்டு பெண்டிங். சரிங்களா? அப்போ பெண்டிங் நம்பரை மட்டுமே நம்ம பேச வச்சுக்கிட்டு தான் நம்ம இதை கொண்டு வந்திருக்கோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அது போக ப்ளஸ் நம்ம கணக்கு. அதே மாதிரி 3ஆம் நம்பர், 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டு பி போர்டில் மட்டும் நமக்கு 40 நாளாக பெண்டிங், 39 நாளாக பெண்டிங்கு. அதை கணக்கு பண்ணி அதே மாதிரி 6க்கு 3. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பரு. அதே மாதிரி 1க்கு 3, 0க்கு 3. சரிங்களா? மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது. அதனால் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைக்கலாம். அப்போ நம்ம கணக்கு என்ன பண்ணுறோம்? 4 2 3ங்கிற நம்பரை வரிசையாக கொண்டு வருமா? 4 2 3 5ங்கிற நம்பரை கொடுத்துட்றோம். புரியுதுங்களா? இப்போ நம்ம என்ன கொண்டு வரோம்னா இப்போ அடித்த எல்லா நம்பரை விட இந்த பெண்டிங்கில் இருக்கிற நம்பரை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஒரு நம்பர் கீழேருந்து எடுக்கிறாங்க, ஒரு ரிசல்ட்டு கீழேருந்து வருது அப்படின்னா அடுத்த ரிசல்ட்டு மேலேருந்து வருது. அதுதான் எப்பயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புங்கிறது இந்த ட்ராவலில் நமக்கு அதிகபட்சமாக இருக்கிறதுனால அந்த நம்பர் வருதுன்னு சொல்கிறோம். அது மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா எடுங்க. எனக்கும் அது மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? இது ஏதாவது உங்களுக்கு இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு அந்த மாதிரி தான் காமிக்குதுன்னா நீங்கள் எடுக்கலைன்னா இப்போ இந்த ஓல்டு ரிசல்ட்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 521, 793, 474, 254, 245, 844 997. அப்போது நமக்கு மறுபடியும் என்ன வரும்னா இதே சேம் மெத்தடில் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த 4ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் அதை நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அது மாதிரி வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இல்லை நீங்கள் இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு வந்து அப்படியே ஆப்போசிட்டுங்க, எனக்கு 9ஆம் நம்பரும் 7ஆம் நம்பரும் கொஞ்சம் வர மாதிரி தெரியுதுங்கன்னா எடுங்களாம். புரியுது நான் சொல்கிறது? அந்த மாதிரி எதுவும் மேட்ச் பண்ணுறீங்கன்னா எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சமே ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாகவும் வரக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்டு என்னங்க வரப்போகுது? நீங்கள் ஏ போர்டு தான் வரேன்னு சொன்னீங்களே, ஏ போர்டு என்ன வரப்போகுதுன்னா ஏ போர்டு எனக்கு 4ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள், எனக்கு அது மாதிரி காமிக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து 5ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சி போர்டு 3ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாராச்சும் வருதா? இந்த மாதிரி மெத்தட் எதுவும் வச்சுருக்கீங்க அப்படின்னா எடுக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம்.